செக்ஸில் பெண்களுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உறுப்பு தான் ஜி ஸ்பாட். ஸோ அந்த ஜி ஸ்பாட்டை ஆண்களால் கண்டுபிடிக்கவே முடியலன்னு நிறைய பேர் பேசும்போது அது எங்கே இருக்குது, அதை ஆண்கள் எப்படி தூண்டணும், குறிப்பாக அந்த ஜி ஸ்பாட் வந்து மித்தா இல்லை நிஜமாலே இருக்கா? ஆண்கள் செக்ஸில் ஈடுபடும் போது அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகி குப்புறப்படுத்து தூங்கிடுவாங்க. ஆனால் பெண்கள் ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகவே இல்லையேன்னு வருத்தத்திலே இருப்பாங்க. ஒரு ஆய்வின்படி உச்சம் தொட்டு செக்ஸ் லைஃப்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதா கூறப்படுது. அப்படி பெண்களுடைய செக்ஸ் லைஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஜி ஸ்பாட் பத்தி இந்த தொகுப்புல விரிவா பார்ப்போம். பெண்களுக்கு உச்சகட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஜி ஸ்பாட். இந்த ஜி ஸ்பாட் பெண் உறுப்புல எங்க இருக்குன்னா இரண்டு சென்டிமீட்டர் அங்கலத்துக்கு விரலை உள்ள விடும்போது பெண் உறுப்புடைய மேல் பகுதியில மிக மிருதுவா பஞ்சு போன்ற மென்மையா சரும பகுதியில் இருக்கக்கூடிய ஒண்ணுதான் ஜி ஸ்பாட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதை தொடர்ந்து தூண்டும் போது இந்த ஜி ஸ்பாட் ஒரு காயின் ஷேப் வரைக்கும் விரிவடையுது அப்படின்னு சொல்றாங்க. பெண் உறுப்புடைய மேல் பகுதியில விரலை விட்டு இதை தூண்டும் போது பெண்கள் உச்சகட்டத்துக்கு ரீச் ஆகிறதா கூறப்படுது. ஜி ஸ்பாட்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல இதை முதல் முதல்ல ஜி ஸ்பாட்னு ஒன்று இருக்குன்றதை கண்டுபிடிச்சது கிரஃபன்பர்க் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பெண் உறுப்புடைய மேல் பகுதியில் இந்த ஜி ஸ்பாட் இருக்குன்னு சொன்ன அவங்க அவங்களுடைய பேர் தான் கிரஃபன்பர்க் ஸ்பாட், அதாவது ஜி ஸ்பாட்னு சொல்றதா கூறப்படுது. முன் விளையாட்டின் போது, அதாவது ஃபோர் பிளேயின் போது இந்த உணர்வு பகுதியை தொடக்கூடிய ஆண்களோ பெண்களோ உணர்ச்சி பிளம்பாக மாறுறாங்க. அதாவது உச்சகட்டத்துக்கு போறாங்க. அந்த இடத்தை தூண்டி விடும்போது உச்சில இருந்து பாதம் வரைக்கும் உணர்வு தூண்ட ஆரம்பிக்குமா. குறிப்பா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போதுதான் இந்த சாட்டிஸ்ஃபைங் ஃபீல் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஜி ஸ்பாட்டை தூண்டும் போது பெண்களுடைய உடல் அசைவை வச்சே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஜி ஸ்பாட்டை தூண்டி விட்ட பிறகு பெண்கள் உடல் உறவுக்கு தயாராகிறாங்க. அதுக்கப்புறமா செக்ஸ் லைஃப்ல ஈடுபடும் போது அது ஒரு சாட்டிஸ்ஃபைடான செக்ஸா இருக்கும்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. பாலியல் நூல்கள் எக்கச்சக்கமா இருக்கு டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது காமசூத்ரா போன்ற எத்தனையோ பாலியல் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய புத்தகங்களை நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது அனங்கரங்கா அப்படின்னு அழைக்கப்படுற புக்ல இந்த ஜி ஸ்பாட்டை பத்தி அந்த புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அர்த்த சந்திர நாடி அப்படின்னு ஜி ஸ்பாட்டை பத்தி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நாடியை தூண்டி விடும் போது பெண்கள் உச்சத்துக்கு போறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவலை செக்ஸ் டாக்டர் காமராஜ் தெரிவிச்சிருக்காரு. பெண் உறுப்புல விரல் உள்ள விட்டு அது மேல் பக்கமா தூண்டும் போது இந்த ஜி ஸ்பாட் தூண்டப்படுதுன்னு சொன்னாலும் பாலியல் உறவுல இருக்கும்போது இந்த ஜி ஸ்பாட்டை எப்படி டச் பண்றது அப்படின்னு டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பின்பக்கமா அதாவது டாகி பொசிஷன்ல செக்ஸ்ல ஈடுபடும் போது இந்த ஜி ஸ்பாட்டை தூண்ட முடியும் அப்படின்னு டாக்டர் காமராஜ் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ செக்ஸ் லைஃப்ல பெண்களை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக ஜி ஸ்பாட்டுக்கு முக்கிய பங்கு இருக்கு. பொதுவாக பாலியல் உறவு அதாவது செக்ஸ் தான் இருக்கிறதுலே அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக புரிஞ்சு வச்சிருக்கிறது செக்ஸ் லைஃப்பை பத்தி மட்டும்தான் அப்படின்னு டாக்டர் காமராஜ் தெரிவிக்கிறாரு. பெண்கள் செக்ஸ்ல கிளர்ச்சி அடைய இந்த ஜி ஸ்பாட் முக்கிய பங்கு வகிக்குது. இது ஒரு சயின்ஸா பார்த்தீங்கன்னா சயின்ஸு, இன்ஃபர்மேட்டிவான வீடியோவா பார்த்தா இன்ஃபர்மேட்டிவ். ஸோ ஜி ஸ்பாட்னா என்ன, ஜி ஸ்பாட்டை எப்படி தூண்டணும், பெண் உறுப்புல எங்க இருக்குன்ற விஷயத்த இந்த தொகுப்புல விரிவா சொல்லியிருப்பேன். இந்த தகவலை பத்தி உங்க கருத்துக்களை தினேஷாகியும் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுடைய சம்பிரதாயத்தை பண்ணுங்க. அதை லைக், கமெண்ட், ஷேர், Subscribe. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. பட்டா.